இந்த வாழ்க்கை பாதையில நமக்கு அநேக போராட்டங்கள் என்ன பண்ணலாம், வரலாம். சில கஷ்டங்கள் நம்ம வாழ்க்கையில வரலாம். அந்த கஷ்டங்கள் வந்தாலும் கவலைகள் வந்தாலும் ஏசப்பா என்ன பண்ணுவாங்க, அதையெல்லாம் மாற்றுவதற்கு போதுமானவராக இருக்கிறார். அந்த கசப்பான வாழ்க்கை வந்துருச்சு, கஷ்டமான வாழ்க்கை வந்துருச்சு, நான் ஏசப்பா நம்பி வாழ்கிறேன், ஏசப்பாவுக்கு என் வாழ்க்கையை ஒப்பு கொடுத்துருக்கிறேன், ஆனாலும் இந்த கசப்பு வந்துருச்சுன்னு சொல்லி நம்ம என்ன பண்ணக்கூடாது, ஆண்டவரை விட்டு தூரம் போகக்கூடாது. ஆண்டவர் என்ன பண்ணக்கூடாது, முறுமுறுக்க கூடாது. இஸ்ரவேல் ஜனங்களை பாருங்க, நான் சொன்னேன்ல, எகிப்துங்கிற ஒரு தேசத்துல அவங்க அடிமையா இருக்கிறாங்க. அவங்கள ஆண்டவர் என்ன பண்றாரு, அந்த தேசத்திலிருந்து கொண்டு வந்து பாலும் தேனும் ஓடுகிற நல்ல ஆசீர்வாதமான தேசத்துக்கு கொண்டு போக நினைக்கிறாரு. போற பாதையில நிறைய கஷ்டங்கள் வருது, நிறைய தடைகள் வருகிறது, நிறைய போராட்டங்கள் வருது. அதை பார்த்த உடனே அந்த ஜனங்கள் என்ன பண்றாங்க, சோர்ந்து போறாங்க. அது மாத்திரம் இல்ல, அவங்க சொல்றாங்க, நாங்க அடிமையாவே இருந்திருக்கலாம், முன்னாடி செய்த மாதிரி விக்கிரக ஆராதனையை நாங்க செய்து கொண்டு இருந்திருக்கலாமே, அந்த தேசத்துல கூட எங்களுக்கு இந்த சாப்பாடு கிடைச்சது, இந்த வனாந்தரத்தை எங்களுக்கு ஒன்றுமே கிடைக்கல என்று அவங்க என்ன பண்றாங்க, முறுமுறுக்கிறாங்க. ஆனா ஆண்டவர் அவங்கள எங்க கூட்டு போறாரு, பாலும் தேனும் ஓடுகிற ஒரு நல்ல தேசத்துக்கு கூட்டு போறார். போற பாதையில சில கஷ்டங்கள் இருக்க தான் செய்யும். அதை என்ன பண்ணணும், நம்ம ஆண்டவருடைய கிருபையினால சகித்து ஆண்டவருடைய பலத்தை கேட்டு நடக்கணும். ஆண்டவரிடத்துல அந்த கஷ்டத்து நேரத்துல ஜெபம் பண்ண, ஏசப்பா நீங்க உதவி செய்யுங்க, இவ்வளவு நான் ஒரு அடிமைத்தனத்துல இருந்தேன், அதுல இருந்து என்னை வெளியில கொண்டு வந்த நீங்க ஆண்டவரே இந்த பரலோக பாதையை நோக்கி போகிற என்னுடைய வாழ்க்கையில சில கஷ்டங்கள் வருது, ஆனாலும் இதை நீங்க மாற்றுங்கன்னு என்ன பண்ணணும், ஜெபம் பண்ணணும். ஆனா இஸ்ரவேல் ஜனங்க என்ன பண்ணாங்கன்னா, அவங்க அடிமையா இருக்கிறாங்க. அடிமையா இருக்கும்போது ஆண்டவரை நோக்கி கூப்பிடுறாங்க. ஆண்டவர் என்ன பண்றாரு, அந்த ஜனங்களை கொண்டு வர்றாரு. ஆனா அதெல்லாம் மறந்துட்டு என்ன பண்றாங்க அப்படின்னு சொன்னா, அவங்க ஆண்டவரை முறுமுறுக்க